இன்று நடிகர் அஜித்குமார் போர்ச்சுகலில் நடைபெறக்கூடிய கார் ரேஸ்ல கலந்து கொண்டிருக்கிறார். ரேஸில் கலந்து கொள்வதற்கு முன்பாக அவர் அங்கிருந்து பேசியிருக்கிறார். இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில ஒருவித பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்காலிகமா படப்பிடிப்பிலிருந்து விலகி துபாய் கார் ரேஸ்ல பங்கேற்றுள்ள அஜித்குமார் அங்கிருந்து வெளியிடக்கூடிய வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார். இதனை ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். தனக்கென ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்துள்ள அஜித் நடிப்பு மட்டுமல்ல, துப்பாக்கி சுடுதல், பைக் ரேஸ், கார் ரேஸ் உள்ளிட்ட விளையாட்டு போட்டிகளிலும் பங்கேற்று வருகிறார். அது மட்டுமல்ல, பைக்கில் வேர்ல்டு டூர் செல்லும் அஜித் கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியான துணிவு படத்திற்கு பிறகு vidaamuyarchi மற்றும் குட் பேட் அக்லி என இரு படங்களிலும் நடித்து முடித்திருக்கிறார். இதுல vidaamuyarchi திரைப்படம் நேற்றைய முன்தினம் வெளியாகி இருக்கிறது. திரையரங்குகள்ல ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. படத்திற்கு ஒரு மிக்ஸ்டான ரிவ்யூஸ் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்துல அஜித்குமார் தற்போது கார் ரேசிங்ல தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். அடுத்து இவர் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய திரைப்படம் குட் பேட் அக்லி. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் அதிகரித்திருக்கிறது. இதற்கடுத்து அஜித்குமார் எந்த படத்தில் நடிப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் வந்த நிலையில சமீபத்துல ஒரு அறிவிப்பை வெளியிட்ட நடிகர் அஜித் தற்காலிகமா நடிப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அஜித்தினுடைய இந்த அறிவிப்பு தமிழ் சினிமா வட்டாரத்திலும் அவரினுடைய ரசிகர்கள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தற்போது துபாயில் நடைபெற்று வரும் கார் ரேஸ் போட்டியில தன்னுடைய அணியோடு பங்கேற்று வருகிறார். அதில் முதல் சுற்று போட்டியில அஜித்தின் அணி மூன்றாவது இடத்தை பிடித்து அசத்தியது. அடுத்தடுத்த சுற்றுகளுக்கான போட்டிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதற்கு அஜித் தயாராகி கொண்டு வருகிறார். அந்த வகையில தான் தற்போது போர்ச்சுகல் கார் ரேசிங் டிராக்ல இருந்து அவர் நேற்று வெளியிட்டுள்ள செல்ஃபி வீடியோ இணையத்துல வைரலாக பரவிட்டு வந்தது. ரசிகர்களும் பலருமே தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து பாராட்டுகளை தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில தான் ஒரு அதிர்ச்சிகர தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்று கார் ரேஸுக்கு செல்வதற்கு முன்பாக அஜித்குமார் அங்கிருந்து பேசியிருக்கிறார். இன்று பயிற்சியில் அவர் ஈடுபடும் போது மீண்டும் கார் விபத்தில் சிக்கியிருக்கிறது. இது தொடர்பாக அவர் என்ன தெரிவித்திருக்கிறார் அப்படின்னா, என்னுடைய ரசிகர்களுக்கு மட்டுமின்றி நான் என்ன செய்கிறேன் என்பதை அறிய விரும்பும் அனைவருக்குமே என்னுடைய நன்றி. இன்று கூட பயிற்சியின் போது என்னுடைய கார் விபத்துக்குள்ளானது. நல்ல வேளை விபத்திற்குள்ளான அந்த காரை என்னுடைய மெக்கானிக் குழுவினர் சரி செய்து விட்டார்கள் அப்படிங்கறத அவரே தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே அஜித்குமார் பயிற்சியில் ஈடுபடும் போது அவருடைய கார் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. எந்த ஒரு காயங்களுமின்றி அவர் உயிர் தப்பி இருந்தார். அதே போலத்தான் தற்போது இது மூன்றாவது முறையாக அவரினுடைய கார் விபத்துக்குள்ளானதை அவரே தெரிவித்திருக்கிறார். இது ரசிகர்கள் மத்தியில ஒருவித பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.